குழம்பு செய்ய நேரம் இல்லாதப்ப வீட்டில் கத்திரிக்காவும் மாங்காவும் இருந்துச்சுன்னா நல்லா சுள்ளுன்னு சுருக்குன்னு சூடான சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது போல் இது போல் செய்து கொடுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கத்திரிக்காய் கூட மாங்காய் சேரும்போது அதோட சுவை வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் தெரியும். நான் சூடான சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களே செய்து பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா ரெண்டும் பொரிஞ்ச உடனே இதில் ஒரு 10 பூண்டு பற்கள் இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு பூண்டு லைட்டாக வதங்கி வரட்டும். பூண்டு வதங்கினோன்னா இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், 100 கிராம் அளவுக்கு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இதை சட்டுன்னு நீங்கள் செஞ்சிடலாங்க. வீட்டில் கத்திரிக்காவும் மாங்காவும் இருந்துச்சுன்னா இது போல் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இது வரைக்கும் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. செய்து சாப்பிடாதவங்க ஒரு முறை செஞ்சிங்கன்னா எப்பொழுதுமே அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணிவிட்டு அலசிட்டு தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் இந்த ரெசிபிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா 2லேருந்து 3 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதை வந்து நீங்கள் சாம்பார் ரசத்துக்கு கூட சைடிஷாக கூட செய்து கொடுக்கலாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். வதங்கினோன்னா நம்ம வந்து இதில் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 பழம் அளவுக்கு தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது போல் அரைச்சி சேர்க்குறதுனால கொஞ்சம் கிரேவி கிடைக்கும், அதனால தான் இது போல் சேர்த்துருக்கேன் நான். இது கூடவே கொஞ்சமாக 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாங்காய் பார்த்திங்கன்னா நீங்கள் உருண்டை மாங்காய், கல்லாமணி மாங்காய், எந்த மாங்காய் வேணாலும் நீங்கள் இந்த ரெசிபிக்கு சேர்த்துக்கலாங்க. நான் என்கிட்ட உருண்டை மாங்காய் இருந்துச்சு, அதை தான் சேர்த்துருக்கேன்.
ஒரு பாதி மாங்காய் அளவுக்கு உருண்டை மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் சேர்த்துருக்கேன், சின்ன சைஸாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நம்ம தக்காளி அரைச்சோம் பாருங்கள், அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி விட தேவையில்லை. இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு 7 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க. ஏற்கனவே கத்திரிக்காய் வதக்கும் போது பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ 7 நிமிஷம் வேகும்போது கத்திரிக்காவும் மாங்காவும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் இந்த ரெசிபி.
வீட்டில் கத்திரிக்காவும் மாங்காவும் இருந்தால் இன்றைக்கே செய்து சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்துக்கும் சரி, சாம்பார் ரசத்துக்கு சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட. இது வரைக்கும் இது போல் ஒரு ரெசிபியை நீங்கள் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூடான சாதத்துக்கு சும்மா மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த கத்திரிக்காவும் அந்த மாங்காவும் வாயில் கடிப்படும்போது அப்படி தான் இருந்துச்சு.